dhanusu Rasi வாழ்க்கைனா பிளான் பண்ணி வாழணும். ஸோ பிளானை மட்டும்தான் இவங்களுடைய மூலத்தனமாக வச்சுக்கிட்டு வாழக்கூடிய தனுசு ராசிக்காரங்க. இலக்கு பெருசாக இருந்தாலும் அது எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கும். சுற்றி முத்தியும் யார் என்ன பண்ணாலும் சரி அதை பற்றி இவங்க கவலையும் படமாட்டாங்க. வந்தது வரட்டும் போனது போகட்டுங்கிற மாதிரி அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத மட்டும்தான் யோசிப்பாங்க. அப்படி தவறி கீழே விழுந்தாலும் அதே இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க இவங்க கிடையாது. கீழே விழுந்ததை விட பத்து மடங்கு வேகத்துல எழுந்து நிற்கணும்னு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. முக்கியமா மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறதுல இவங்க முன்னாடி இருப்பாங்க. இப்படிப்பட்ட அதாவது இவங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான்கிறதுனால நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ தனுஷு ராசிக்கு இவ்வளவு விளக்கம் சொல்லணுமா அப்படின்னாக்கா உண்மைதான் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி வாழக்கூடியவங்க இல்லை. இவங்களை நம்பி வேணா பத்து பேர் வாழ்ந்திருப்பாங்க. ஸோ தனுஷு ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலமாக பிறந்திருக்கு. முக்கியமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலான்னு நம்ம சொன்னால் தனுஷு ராசிக்காரங்க யோசிப்பீங்க. அது என்னம்மா நான் விஸ்வரூபம் எடுக்க போறேன்னா, கடந்த சில காலமாக வந்து பார்த்தோம்னா எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலை, என்னுடைய வாழ்க்கை நான் திட்டமிட்டாலும் அந்த திட்டம் வந்துட்டு கொலாப்ஸ் தான் ஆயிட்டு இருக்குன்னு எல்லாம் யோசிப்பீங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த வருஷத்துல எல்லா மாசமும் உங்களுக்கு மோசமாக இருந்தாலும் இந்த மாதம் அப்படிங்கிறது அற்புதமான காலகட்டமாக பிறந்திருக்குங்க. சுருக்கமான விளக்கம் சொன்னேன் அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நம்முடைய தனுஷு ராசிக்கு அமோகமான காலகட்டமாக இருக்க போகுது. யோகம்னாவே பெருசு, அமோகம்னா எந்த அளவுக்குன்னு தெரியுங்களா? ஸோ கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாக தனுஷு ராசிக்கு மிகவும் சாதகமாக இருக்க போகுது. நினச்சது நடக்கும், அதிர்ஷ்டம் பெருகும், வளர்ச்சியை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும்னு நான் சொல்கிறேன். இப்போவே வந்து தனுஷு ராசிக்காரங்க மனசில் வந்து ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்குன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் யாராவது நமக்கு நல்லது சொல்ல மாட்டாங்களா அப்படின்லாம் நினச்சிட்ருப்பீங்க, யோசிச்சிருந்தி யோசிச்சிருப்பீங்க சில நேரங்களில். ஏன்னா கேட்கக்கூடிய செய்திகள் எல்லாமே தப்பான செய்திகளாகவே இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே தனுஷு ராசி சந்தோஷமாக இருக்க போறீங்க. கவலைகள் எல்லாம் மறக்க போகுது. நீண்ட நாட்களாக உங்களை விட்டு பிரிந்து போன உறவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்துட்டு ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப இழுபறியாக இருந்துச்சு இல்லையா வாழ்க்கை, மன வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப போராட்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் கிடையவே கிடையாது, சாதாரணமாக முடிஞ்சு போயிடும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு வந்து அந்யோன்யமாக இருக்க போறீங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நீங்கள் இழந்தது எல்லாமே திரும்ப மீட்டெடுக்க போறீங்க. மீண்டும் யாருக்கும் புதுசாக வியாபாரத்தில் கடன் மட்டும் கொடுக்காதீங்க. அடுத்ததாக மூன்றாம் நபரை கண்மூடித்தனமாக நம்பவும் கூடாதுங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உஷாராக இருக்கணும். நண்பர்கள் மாதிரி நடந்துக்கிட்டு உங்கள் பிரச்சனையை வந்துட்டு அதிகப்படுத்துவாங்க. இல்லை பிரச்சனை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னாக்க ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் தனுஷ் ராசிக்காரங்களே உங்களை பார்த்து கண் திருஷ்டிகள் வந்துட்டு பல இந்த டிவி ஷோலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பிக் பாஸ் மாதிரி, அந்த மாதிரி உங்களை வந்துட்டு நிறைய பேர் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய செயல்பாடுகளை ரகசியமாக வச்சுக்கிறது கூடுதல் சிறப்பு. முன்ன பின்ன தெரியாத நபர்களோட ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருந்து ஃப்ரெண்டாக இருக்கிறது அது எல்லாமே ரொம்ப ஆபத்தான விஷயம்னு சொல்லலாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. குடும்ப உறவுகளோட அனுசரணையாக இருக்கணும். வாக்குவாதம் செய்யக்கூடாது. முக்கியமாக ஒவ்வொரு புதன்கிழமையும் பிள்ளையார் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்ய முக்கியமாக தோப்பு கரணம் போடணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்துட்டு விலகி போகும். உங்கள் புத்திக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ பிள்ளையாருடைய வழிபாடு உங்களுக்கு நல்லதை செய்யும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கத்துக்கு தனுஷ் ராசிக்காரங்க ஒரு மன நிறைவை பெற்றிருப்பீங்க. இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் தனுஷு ராசின்னு சொல்லுவோம். கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா உங்க ஜாதகத்துல உங்க ராசியில தைரிய வீரிய ஸ்தானத்துல குளிர்ச்சியான கிரகம் சந்திர பகவான், அவருடன் சேர்ந்து தொழிலுக்கு சொந்தக்காரனான சனி பகவான் வக்ர கதியில, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில தைரிய வீரியஸ்தானத்துல இருக்காங்க. சுகஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. யாரு உங்களுடைய அதிபதி? அடுத்து கலஸ்திர ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்துல புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் கூட்டணியில இருக்காங்க. இதை அடுத்து இந்த கிரக நிலையோட மாற்றம்னு பார்த்தோம்னா ஆறு கிரகங்கள் மாற்றமாகறாங்க. ஒன்பது கிரகங்களுடைய கூட்டணி மற்றும் தனித்தனியான அமர்வு, இதையெல்லாம் பொறுத்து தனுஷு ராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த காலம் முழுக்கவே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் செய்வதால பணவரவு திருப்தியை கொடுக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். அந்த திருப்பம் உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. காரிய வெற்றிக்கு நீங்க சிந்தித்து செயல்பட்டீங்க, திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால பயணங்களின் போது வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். ஆனா உஷாரா இருக்கணும்.
தொழிலில் வியாபாரம் அப்படிங்கிறது சூடு பிடிக்கும். வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளர்கள் கிட்ட அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்வது சிறப்பு. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சின்னதாக ஒரு நடைபாதை வியாபாரியாக இருந்தாலும் சரி, இல்லை பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விதத்தில் நடக்கும். நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோக பணியில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல பலனை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் மறையுங்க. ஒற்றுமை பலப்படும். உறவுக்காரங்களையும் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்த்திருக்கணும். பிள்ளைகள் கிட்ட அன்பா நடந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு நல்லது, பிள்ளைகளுக்கும் நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பட் வெற்றி உங்கள் பக்கம்தான். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது மேன்மையை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் வேகம் பிடிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள் கிட்ட அனுசரித்து செல்வது நல்லது. கவனத்தை சிதற விடாம படிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்க பக்கம்தான். மேலும் இந்த காலகட்டத்தில் கடந்த சில நாட்களாக சிக்கல்களிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டங்க. என்ன ஒரு பிரச்சனை, தூங்கக்கூட முடியல, நிம்மதியான வாழ்க்கையே இல்லாமல் இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. நிம்மதியாக இருக்க போறீங்க. தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பலவிதமான ஆதாயம் அடைய போறீங்க. வியாபாரிகளுக்கு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற லாபத்தை அடைய போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்கள் திறமைகளை வெளிக்காட்டி பாராட்டுகளை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறை அரசு ரீதியான தடைகள் தாமதங்கள் விலகி புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட வாக்குவாதம் ஏற்பட்டு விலகும். செவ்வாய் மற்றும் புதன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் குடும்பத்திலேயே மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும். பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடே களை கட்ட போகுது. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லை மாறப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்தாலும் பிற்பகுதியில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மற்றவங்களால வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மற்றவங்களுடைய இடையூறு இல்லாம பார்த்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழப்பமான சூழ்நிலை மாறப்போகுது. நிம்மதி நிலைக்க போகுது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளி வட்டாரத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பொது நிகழ்ச்சிகளில் முன்னு முன்னின்னு நடத்த போறீங்க. தந்தை வழியில எதிர்பார்த்த காரிய அனுகூலம் நடக்கும். தந்தை கூட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா ஒரு திருப்பு முனையாதாங்க இருக்க போகுது.
இழுப்பறியான அரசாங்க காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்த அந்த அந்த அலைச்சல் பணி சுமை இது எல்லாமே குறைவதனால உற்சாகமாக காணப்படுவீங்க. நிர்வாகத்துக்கிட்ட முக்கிய கோரிக்கைகளை வைப்பது உகந்த காலகட்டங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்த முயற்சி செய்வீங்க, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சக வியாபாரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக தொல்லைகள் நீங்க போகுது. வியாபாரம் விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நீங்க வந்து சூதானமா போயிட்டு வரணும். உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கணும். இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அதிகப்படியான செலவுகள் எல்லாமே காணாம போக போகுது, குறைய போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். கணவர்கிட்ட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். அவருடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. மற்றபடி எல்லாமே சாதகமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலனே தனுசு ராசிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் திடமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த யோகமான காலம் பிறந்திருக்குங்க. கேதுவும் ராகுவும் கேந்திர பலம் பெற்று உங்களுடைய விருப்பங்களை எல்லாத்தையும் பூர்த்தியாக்குறாங்க. உடலிலிருந்து வந்த பாதிப்புகள் விலக போகுது. தொழில் வியாபாரத்தில் ஏற்படுற தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலமாக இருக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஜீவனாதிபதி புதன் உங்களுக்கு நன்மையை செய்கிறாங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான பணம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த தடைகள் விலக போகுது. ஆசிரியர்கள் கிட்ட ஆலோசனைகளை ஏற்றுக்குவீங்க. சுய தொழில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சுக்கிர பகவானுடைய பார்வையினால குடும்பத்துல நிம்மதியான சூழல் தொடரும். பொன் பொருள் சேரும். தம்பதிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துல வருமானம் உயரும், அதிகரிக்கும். சேமிப்பு வந்து அதிகரிக்குங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானத்தை எதிர்பார்க்கிறாருங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி கவனமோட நேரடியாக நீங்களே பார்க்கறது ரொம்ப சிறப்பு. வாழ்க்கை துணைக்கிட்ட அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சந்தோஷம் அதிகமாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன் உண்டு. அடுத்து பூராட நட்சத்திரம். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்ற உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான காலமாக தாங்க இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கிறார். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபமாகும். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு உண்டாகும். செய்து வரக்கூடிய தொழில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகம், அதிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. குடும்பத்துல சந்தோஷத்தை அதிகரிக்க போறீங்க.
இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. தொழில்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். சுப செலவுகள், குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். அரசு வழியில நீங்க சொல்லக்கூடிய முயற்சிகள் நல்ல அடித்தளமா இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுவீங்க. உறவுக்காரங்க வகையில உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்படும். பிள்ளைகளுக்காக நீங்க கொஞ்சம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். விவசாயம், காவல்துறை, கெமிக்கல், மருத்துவம் இந்த மாதிரியான துறைகளில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் நிதானமா செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். பெண்கள் வந்துட்டு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். போட்டித் தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்களா? வெற்றி உங்க பக்கம்தாங்க. அடுத்ததா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தெளிந்த அறிவு பெற்ற உங்களுக்கு யோகமான காலம் பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் கேந்திர பலத்தோட சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலை ஆதாயத்துல முடியுங்க. எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் கட கடன்னு நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையினால வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு திட்டமிடுறீங்களா? அதற்கான வாய்ப்பும் அமையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். புதன் பகவானுடைய சாதகம் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட போறீங்க. இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்ற போறீங்க. உறவுக்காரர் வகையிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை நோக்கின காலகட்டம். வெளியூர்ல சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு வெளியூர்ல வெளிநாட்டுல கிளைகள் தொடங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா ஏழாம் இடத்துக்கு உரிய புதன் பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்து சேருவதனால அது சுக்கிரனோடு இணைகிறார். இதனால ஒரு யோகமான அமைப்புங்க. சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் அரசாங்க காரியங்கள் பலித்தமாகும். பஞ்சமாதிபதி செவ்வாய் ஏழில் இருக்கிறது ராசியை பார்க்கறது எல்லா விதத்திலையும் அசாத்திய துணிச்சலை கொடுக்கிறார். இதனால மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய வேலை கூட சாதாரணமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. மேலும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆறுல குரு, ஏழுல செவ்வாய். இதனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று சிவன், அம்பாள், விநாயகர், முருகன் இந்த தெய்வங்கள் எல்லாத்தையுமே தீபமேற்றி வலம் வந்து வழிபாடு செய்ய நிறைய சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இன்னொரு பரிகாரம்ங்க, சிவபெருமானை எந்த அளவுக்கு அனுதினமும் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் உண்டு. தடைப்பட்ட த காரியங்கள் தடை நீங்கி கடகடன் நடக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டமம் அன்னைக்கு எங்கும் கவனம், எதிலும் கவனம்.
மூன்றாவதாக ஒரு பரிகாரங்க, முடிஞ்சதளவுக்கு வெள்ளிக்கிழமைகளில் நாகாத்தம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய மிகவும் நல்லது. குடும்பம் சுபிக்ஷமாகும். ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்களை தெளிவாக பார்த்துருக்குறோம். ஒரு சிலருக்கு பரிகாரமும் சொல்லியிருக்கேன். கரெக்டாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா தனுஷ் ராசியை ஒருத்தரும் தொட முடியாது. வெற்றி உங்கள் பக்கம்தான். நீங்கள் நிற்கக்கூடிய இடமெல்லாம் உங்களுக்கு பேரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சகல விதங்களையும் சுபிக்ஷம் உண்டாக அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய, சிவபெருமானுடைய நாமத்தை சொல்ல நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் தனுஷ் ராசிக்கு சாதகமான நாளாக அமையறதுக்கு கடவுள் துணை வருவார், நம்மளும் துணை நிற்போம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் அன்பு தனுஷ் ராசிக்காரங்களே.